ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் திருவருளுக்குப் பாத்திரராகும்படி செய்கிறாள் பெரிய பிராட்டியார். ஸ்ரீஷஸ்ரீயா घटिकया त्वदुपाय भावे प्राप्ये त्वयि स्वयमुपेयतया स्फुरन्त्या नित्याश्रिताय निरवध्य गुणाय तुभ्यं स्यां किङ्करो वृषगिरीश न जातु मह्यम्. நாம் இறைவன் திருவருளுக்கு பாத்திரராகும்படி செய்பவள் திருமகள். பிறவிக்கடலை கடப்பதற்கு காரணமாயிருப்பவன் திருமால். பரமபதம் அடைந்த பிறகு நாம் அத்திவ்ய தம்பதிகளுக்கு தொண்டு செய்து மகிழ்கிறோம். நாம் எப்பொழுதும் பரமபுருஷனுக்கு அடிமை, ஸ்வதந்திரர்கள் அல்லர். ஸ்ரீ வெங்கடேஷ பிரபத்தி முற்றிற்று. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கோவிந்த பட்டश्च சுதோத்த மாத்ருஷ்வசுः சுசீலः சஹபாட்டிமித்ரம் मध्ये वनं प्रोच्य स दुष्टचिन्तां ராமானுஜாய ஸ்வயமன்வகாத்தம். நல்லொழுக்கமுடையவராய் ராமானுஜரோடு கூட படித்து வந்த நண்பராய் அவருடைய சிறிய தாயாரான ஸ்ரீதேவியின் பிள்ளையான கோவிந்த பட்டரும் யாதவருடைய கெட்ட எண்ணத்தை நடுக்காட்டில் ராமானுஜருக்கு அறிவித்து அவரை நிறுத்தி தாம் யாத்திரை செய்யும் யாதவரோடு தொடர்ந்து சென்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे द्वादश्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायाम् उत्तरप्रोष्ठपता नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை, கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை பற்றிய குறிப்பினை காணலாம். திருவாய்மொழி பிள்ளைக்கு ஸ்ரீவச்சன பூஷண திவ்ய சாஸ்திரத்தை உபதேசித்து விளக்கினார் விளாஞ்சோலை பிள்ளை. விளக்கியதோடு நில்லாது ஸ்ரீவச்சன பூஷணத்தின் தாத்பரியத்தை காட்டும் 7 வெண்பாக்களாலான சப்தகாதையையும் இயற்றி அதையும் உபதேசித்தார். வேதகப் பொன்னான விளாஞ்சோலை பிள்ளையின் சம்பந்தத்தாலே ஜென்ம கொத்தையை கழித்து கொண்டார் திருவாய்மொழி பிள்ளை. கொடுமின் கொன்மின் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் அறிவுறுத்தியது அங்கே நடைமுறை பெற்றது. கொடுத்தவர் பஞ்சமரான விளாஞ்சோலை பிள்ளை, கொண்டவர் அந்தணர் குலத்தவரான திருவாய்மொழி பிள்ளை. ஞான பரிமாற்றத்துக்கு வர்ணம் தடையாயில்லை. ஜன்மத்துக்கு கொத்தையாவது குடிப்பிறப்பு, கல்வி சிறப்பு, செல்வச் செருக்குகளால் ஏற்படும் அகங்கார மமகாரங்கள். இவை மூன்றும் பிராமண ஜாதியில் பிறந்தவர்களுக்கு வரும் இடர்கள். இவை சிறிதுமில்லாதவர்கள் தம்மை தாழ்ந்தவராக நினைத்து கொள்ளும் உயர் பிறப்பினர். இவர்களை அபகிருஷ்டமாக பிரமித்த உத்கிருஷ்ட ஜன்மாக்கள் என்பர் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். வர்ண தர்மிகளும் தாச விருத்திகளும். ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ வைஷ்ணவ சந்நியாசி ஒருவர் நடுநாட்டிலுள்ள திருவைந்திரபுரத்துக்கு வந்து சேர்ந்தார். அவரை வில்லிபுத்தூர் பகவர் என்று அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் தாம் அருளிச் செய்த ஆச்சாரிய ஹிருதயம் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். பண்டை காலத்தில் தமிழகத்தில் வாழ்ந்து வந்த திரிதண்டி சந்நியாசிகளை முக்கோர் பகவர்கள் என்று தமிழ் பெருமக்கள் அழைத்தனர். அவர்கள் எப்போதும் நாட்டின் பல பகுதிகளில் சுற்றித் திரியும் யோகிகளாக அவர்கள் விளங்கி வந்தனர். அவர்கள் பூணூல் அணிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு கையில் முக்கோல் ஏந்தியிருப்பார்கள். அமருமிடத்தை மந்திரபூர்வகமாக தெளித்து தூய்மை செய்வதற்காக எப்போதும் நீர் நிரம்பிய கரகத்தை ஏந்தியிருப்பார்கள். அமர்வதற்கு கோரையாலான மறையையும் தாங்கி வருவார்கள். அவர்களை கண்ணுற்றதும் திருமாலாகவே எண்ணி தமிழ் பெருமக்கள் கைகூப்பி வணங்கினர். விரும்பிப் பகவரைக் காணில் வியலிடம் உண்டானே என்றும் திருவாய்மொழி 4:4-9 என்று இந்த நல்லொழுக்கத்தை நம்மாழ்வார் குறிப்பிட்டுள்ளார்.
இறைவனையும் ஆதிபகவன் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். நம்மாழ்வார் அந்தமில் ஆதியம்பகவன் என்று சிறப்பிக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பகவர் திருவைந்திரபுரத்தில் அனுஷ்டான காலம் வந்ததும் கருட நதியில் ஒரு படித்துறையில் இறங்கினார். எதிர்த்துறையில் ஜாதி பிராமணர்கள் கூடி ஸ்நான ஜபதபங்கள் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் வில்லிபுத்தூர் பகவரை பார்த்து உத்தேசியமான பிராமணர்கள் கூடியிருக்கும் துறையை விட்டு வேறு துறை சென்றதற்கு காரணமறிய விரும்பி, ஜீயரே, எங்கள் துறையிலே அனுஷ்டானம் பண்ண வராததற்கு என்ன காரணம் என்று கேட்டனர். அதற்கு வில்லிபுத்தூர் பகவர்,
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
விஷ்ணுதாசா வயம் யூயம் பிராமணா வர்ண தர்மினஹ அஸ்மாகம் தாசவிருத்தீனாம் யுஷ்மாகம் நாஸ்தி சங்கதிஹி என்று பதிலளித்தார். நாங்கள் விஷ்ணுதாசர்கள், நீங்கள் வர்ண தர்மிகளான பிராமணர்கள். ஆகவே தாசவிருத்தியான கைங்கரியத்தில் ஈடுபட்டுள்ள பரர்களான எங்களுக்கும் உங்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. வர்ணாசிரம தர்மனிஷ்டர்கள் என்றும் கைங்கரிய பரர்கள் என்றும் அவர் இவ்வாறு இரண்டு துறைகளாக பிரித்து காட்டினார். ஆச்சாரிய ஹிருதயம் நூற்பா 32 சாதன சாத்தியங்களில் முதலும் முடிவும் வர்ணதர்மிகள் தாச விருத்திகள் என்று துறை வேறிடுவித்தது விரிவுரையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டுள்ளார். விஷ்ணுதாசா வயம் யூயம் பிராமணா வர்ண தர்மினஹ அஸ்மாகம் தாசவிருத்தீனாம் யுஷ்மாகம் நாஸ்தி சங்கதிஹி என்று பதிலளித்தார். நாங்கள் விஷ்ணுதாசர்கள், நீங்கள் வர்ணதர்மிகளான பிராமணர்கள். ஆகவே தாசவிருத்தியான கைங்கரியத்தில் ஈடுபட்டுள்ள பரர்களான எங்களுக்கும் உங்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை.
வர்ணாசிரம தர்மனிஷ்டர்கள் என்றும் கைங்கரியப்பரர்கள் என்றும் அவர் இவ்வாறு இரண்டு துறைகளாக பிரித்து காட்டினார். ஆச்சாரிய ஹிருதயம் நூற்பா 32இல் சாதன சாத்தியங்களில் முதலும் முடிவும் வர்ணதர்மிகள் தாச விருத்திகள் என்று துறை வேறிடுவித்தது விரிவுரையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டுள்ளார். துறை வேறுபாடுகள். வர்ணதர்மிகள் கர்மயோகத்தில் ஊன்றிய கர்மனிஷ்டர்கள், தாசவிருத்திகள் கைங்கரியத்தில் ஊன்றிய கைங்கரிய நிஷ்டர்கள். கர்மனிஷ்டர்களுக்கு காயத்ரி மந்திர உபதேசத்தால் உயர் பிறவி ஏற்படுகிறது. கைங்கரிய நிஷ்டர்களுக்கு திருமந்திர உபதேசத்தால் உயர் பிறவி ஏற்படுகிறது. கர்மனிஷ்டர்களுக்கு அந்தணர், மறையோர் என்பது குறியீடுகள். கைங்கரிய நிஷ்டர்களுக்கு அடியார், தொண்டர் என்பது குறியீடுகள். கர்மனிஷ்டர்கள் தாம் பிறந்த கிராமங்களாலும் குலங்களாலும் அறியப்படுபவர். கைங்கரிய நிஷ்டர்கள் திவ்ய தேச சம்பந்தத்தை இட்டு அறியப்படுபவர். கர்மனிஷ்டர்களுக்கு ரிஷிகள் கோத்திரசூத்திர கூட்டஸ்தர் ஆவார்கள். கைங்கரிய நிஷ்டர்களுக்கு நம்மாழ்வார் கூட்டஸ்தர் ஆவார். கர்மனிஷ்டர்களான வர்ணதர்மிகளுக்கு வேதாத்தியனத்தால் பிராமண்யம் ஏற்படுகிறது. கைங்கரிய நிஷ்டர்களான தாசவிருத்திகளுக்கு திருவாய்மொழி கற்று பொருள் அறிந்து நடப்பதால் தொண்டர் குலம் ஏற்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.